ஹலோ.
சார் வணக்கம்.
ஆ வணக்கம் சார். சொல்லுங்க சார்.
இவ்வளவு நேரம் பொது கருத்து பேசுனேன்.
ஆமா சார். ஆமாமா.
நீங்க ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க.
ஆமா சார்.
அதாவது என்னதான் சொன்னாலும் அந்த மனிதனுடைய குணம் மாறாதான். நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க சார், என் பிரச்சனைக்கு இப்போதைக்கு வழி சொல்லுங்க சார், இப்படி கேட்கும்.
இல்ல, இல்ல சார். அதாவது என்ன ஆ, ஆ.
ஏன் இருங்க சார், நான் கேட்டுறேன், இதுலதான் உங்க தீர்வு இருக்கு. ஆனா உங்கள் ஜாதகம் பார்ப்பதில் எனக்கு எந்த பிரச்சனையும் ஐயப்பாடும் இல்லை.
ம்.
நான் ஜாதகம் கற்காதவன் கல்லாதவன், இருந்தாலும் உங்க ஜாதகத்தை நான் சொல்றேன்.
ம்.
இப்போ நீங்க தனுசு ராசிங்கிறீங்க.
ம், ம். ஆமா சார்.
நீங்க பிறந்த இடத்தினுடைய நேரத்தை குறிக்க சொல்லுவான். இப்போ ஒரு குழந்தை வெளிநாட்டுல பிறக்குது,
ம், ம், ம்.
பிறந்த ஊர் நேரத்தை குறி அப்படின்னா என்ன அர்த்தம் சார்? அந்த பிறந்த ஊர் நேரம்னா குழந்தை பிறந்த ஊர் இல்ல சார், உன் பூர்வீகத்தில் உனக்கு உயிர் கொடுத்தவன் பிறந்த ஊர் நேரத்தை குறிக்கணும் முதல்ல.
ம்.
அது ஒரு தப்பு.
Okay, okay. ஆ, ஆ.
புரியுதா உங்களுக்கு? பிறந்த ஊர் நேரத்தை சொல்லு.
ம், ம், ம்.
சூரியன் உச்சம் எங்க? மேஷத்துல. தாத்தா.
எஸ். ம்.
அப்போ ஒரு குழந்தை பிறக்குன்னா தன் தந்தையினுடைய தாத்தா பிறந்த ஊர்ல என்ன நேரம்னு குறிக்கணும். அதுவே இங்க தெரியாது.
தெரியாது. ம், ம்.
வெளிநாட்டுல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த நேரத்தை குறிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நேரத்துல தன் பூர்வீகத்துல என்ன நேரம்னு குறிக்கணும்.
ஆமா சார். ஆ, ஆ. ம்.
அப்படி இல்லைன்னா எதுக்கு இவ்வளவு கோர்ட்டு கேஸ் நிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ம், ம்.
எதுக்கு பொருத்தத்தில் எவ்வளவு பிரச்சனை வருதுங்கிறீங்க?
அதான். ம், ம்.
அர்த்தங்கள் புரியாமையால்.
அர்த்தங்கள் புரியாமை. ஆமா சார். அங்க டைம், இங்க டைம் ஃபுல்லா மாறும்ல சார்.
நான் என்ன சொன்னேன், பிறந்த ஊர்னு சொன்னா ஒரு குழந்தை எங்க பிறக்குதோ அதை போட்டுருவான் உடனே.
ம். ஆமா.
தமிழ்ல அருகாமையில்னா தூரம்னு அர்த்தம்.
ம், ம்.
எப்படி?
தூரம்.
ஆஹ் அதாவது செய்வினை செய்யப்பாட்டு வினை.
அதான்.
ஒரு விஷயத்தை செய்யி, செய்யாம விட்டீங்கன்னா செய்வினையா மாறிடுங்கிறான்.
ம்.
உடனே நம்மால் அதுக்கு ஒரு மந்திரம்,
<chuckles> ம், ம்.
செய்வினை செய்யப்பாட்டு வினை. அந்த விஷயம் செயல்படும் போது வினைமுற்று பயன்.
முனைமுற்று. ம்.
ஆஹ் அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். தாத்தா பாட்டி அப்பா அம்மா நாம,
எதிரன். ஆமா. ஆமா சார். ம்.
இவ்வளவுதான் கதை.
<laughs> அதான்.
அப்போ நீங்க ஜாதகம்ங்கும் போது தமிழ் எழின் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை சார்?
ம்.
ஏன்னா ஜா ஜோதிடத்தை முத முத கண்டுபிடிச்சது யார்?
உயிரெழுத்து
தமிழனா? சித்தர்கள் தமிழர்களா?
சித் சித்தர்கள்
ரிஷிகள் தமிழர்களா? அத்தனை பேர் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தானே.
அத்தன ஆமா சார்.
தமிழ் என்ன பெருமைப்படுங்க சார்.
ம். அதான் தமிழர் தானே சார். அதான்.
நான் மாறு தட்டி சொல்லுவேன் சார்,
அகத்தியர், மாமுனிவர். ம்.
அத்தனை பேருமே தமிழ்ல தான்.
அத்தன பேருமே தமிழ். ஆ.
சரி, பன்னெண்டு கட்டம் உயிர்.
ம்.
லக்னம்னா உயிரா?
லக்னம்.
ஆமா, ஜாதகத்துல லக்னம்னா உயிர்.
ஜாதகத்துல லக்னம். சரி, சரி.
உடல்னா ராசி சார்.
ராசி. ம்.
சந்திரன்னா ராசி, சந்திரன்னா உடல். உயிர் கொடுத்தது அப்பா, அதான் லக்னம்.
உடல். Okay, okay sir. ஆ.
புரியுதுங்களா? சுக்கிரன்னா உடல், அதனாலதான் அங்க சந்திரன் உச்சம்.
ம். இந்த ம், ம்.
செவ்வாய் தான் நமக்கு இங்க உயிர் கொடுக்கும் பூமி, அதனாலதான் அங்க சூரியன் உச்சம்.
ம். சூரியன் உச்சம்.
உறவுகளை பாருங்க சார், ஜோதிடம் ரொம்ப அழகா தெரியும், சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு, அப்படியே இன்னும் இன்ட்ரெஸ்டடா இருக்கும்.
ம், ம், ம்.
அப்ப என்ன பண்ணணும்னா, லக்னம்ங்கிறது பன்னெண்டு கட்டம் சார்.
ம். ம், ம்.
மாதம் பன்னெண்டு மாதம் சார்.
பன்னெண்டு மாதம். ம்.
உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு சார்.
பன்னெண்டு. ம்.
அப்ப லக்ன கட்டம் பன்னெண்டு, உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு.
பன்னெண்டு.
இந்த லக்ன கட்டத்தை வச்சு, இந்த உயிர் எழுத்துக்களை வச்சு தமிழை உருவாக்கின மொழி மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு சார்.
ம். ம். இருநூத்தி நாப்பத்தி ஏழு. ம்.
இருநூத்தி ஆ
நாப்பத்தி ஏழு.
அதான். அதான்.
இதனுடைய நாலு மூலை எட்டு திக்கு தான் சார் வாஸ்து, வீடு எல்லாம். இது குடும்பம், ஜோதிட கட்டம்ங்கிறது குடும்பம்.
ம். குடும்பம்.
இதுல உடல் என்பது சந்திரன் ராசி, இருபத்தேழு நட்சத்திரம்.
ம். ம். ராசி. ம்.
எத்தனை நட்சத்திரம்?
இருபத்தி ஏழு.
இருபத்தேழு நட்சத்திரம். இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தினுடைய உட்பாதம் நாலு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு நாலு பாதம், மொத்தம் இருபத்தேழு இன்ட்டு நாலு நூத்தி எட்டு.
ம். நூத்தி எட்டு. ம்.
அப்போ உடல் உயிர், உயிர் என்பது பன்னெண்டு, அதனால் உருவாக்குனது இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
உயிர்.
உடல் என்பது லக் ராசி, அதனால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தால் உருவாக்கப்பட்டது நூத்தி எட்டு பாதம்.
ம். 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 ம்.
இந்த நூத்தி எட்டையும் இந்த இருபத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழையும் கூட்டினீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி நாலு.
ம். நாலு. ம்.
முன்னூத்தி
ஐம்பத்தி நாலு.
ஆமா நூத்தி எட்டு எட்டு ஏழு பதினஞ்சு முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு.
ம். அஞ்சு.
ஆ எட்டு ஏழு பதினஞ்சு முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு.
ம். சரி. ம்.
இதுல எல்லாமே இந்த நவகிரகங்களால தான் உருவாகுது இல்லையா? அந்த பன்னெண்டு கட்டத்துக்கும் ஒன்பது உறவுகள் இல்லையா?
ம். ஆமா சார்.
நவகிரகங்கிறது ஒன்பது உறவு தானே.
ஒன்பது உறவு. ம்.
தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேனே, ஏழு நம்ம எட்டு ஒன்பதுங்கிறது நவகிரகங்களால தான் உருவாகுது.
ஆமா சார். ஒன்பது. ம்.
ஏன்னா ராகு கேது ரெண்டு நிழல், ஏழு பேரு, இதுல ரெண்டு நிழல்.
ம். ம். ம்.
நான் ராகுனா தான் சொல்லணும் உடல் அப்படின்னா. அப்போ நம் முன்னோர்கள்ல ஆண் என்பது கேது, பெண் என்பது ராகு.
ஆமா.
அது விட்டுருங்க.
ராகு.
ஏன்னா உயிர் கேது, உடல் ராகு.
ம்.
அப்ப அதை கொடுக்கறதுல ராகு கேது முன்னோர் தான்.
ராகு.
அப்ப அதை சேர்க்கும் போது ஒன்பது கிரகங்கள்.
ம்.
முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒன்பது எவ்வளவு சார்?
ஓகே. முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு, முன்னூத்தி அறுபத்தி நாலு.
முன்னூத்தி அறுபத்தி நாலு.
ம்.
இவை அனைத்தும் பூமியில் மையம் கொள்ளுவதால் எந்த நவகிரகத்திலும் பூமிக்கு இடம் கொடுத்திருக்க மாட்டான். பூமிங்கிற பிளானட்டுக்கு,
ஓகே.
பூமிங்கிற பிளானட்டுக்கு எந்த நவகிரகத்திலும் இருக்காது. ஏன்னா அனைத்து நவகிரகங்களும் பூமியிலேயே மையம் கொள்ளுகிறது.
இருக்காது. ம்.
இந்த பூமியை சேர்த்தா மொத்தம் எத்தனை நாள் சார்?
மையம்.
முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒன்பது நவகிரகத்தை சேர்த்தா முன்னூத்தி அறுபத்தி நாலு, பூமியை சேர்த்தா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள்.
முன்னூ முன்னூ அறுபத்தி நாலு.
வாக்கிய பஞ்சாங்கம் என்பதும் தமிழ் மொழியும் உங்களுடைய அத்தனையும் ஒரு வருடத்துக்கு கணக்கு சார்.
ஓகே. முன்னூத்தி ஆறு.
சூரியனுடைய ஒரு வருட சுழற்சியும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு சார். தமிழ் மாதத்தினுடைய கணக்கை கூட்டினாலும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு சார். அவன் எவ்வளவு பெரிய ஜீனியஸ் சார் தமிழ்.
ம். தமிழ். ஆமா ஆமா சார்.
அப்போ உலகை ஆளுமா ஆளாதா சார்? நாம வாழ்றதுக்கு போய் இன்னொருத்தங்கிட்ட போய் ஜோசியம் பார்க்கிறோமே, தமிழன்னு சொல்லி வெளியில வெக்கம் சார்.
கண்டிப்பா. ம்.
<laughs>
ஏ நான் அப்படியே தமிழன்.
அந்த தமிழன் கண்டுபிடிச்ச உங்களுடைய மெய்ஞானத்தை கண்டுபிடிச்ச இடத்துல விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சு பூமி பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துது.
ம்.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே சுத்தி முடிச்சிருது.
ஆமா.
ஒரு வருஷம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி ஒரு வருஷம் டிலே அப்படின்ட்டான்.
டிலே.
ஒரு வருஷத்துல குரு மாறுறது ஒரு கட்டம், சூரியன் ஒரு வருஷத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு மாறுறது பன்னெண்டு கட்டம்.
ம். கட்டம். ம். ம். ம்.
உயிர் உடல் அப்போ ஒரு அந்த பன்னெண்டு கட்டத்துக்கு சுத்தி வர்ற லக்னம் என்னும் உயிர் சுத்தி வர்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம்.
ம். ம்.
ம், ம்.
அதுல உடல் சுத்தி வர்றதுக்கு நாலு பாதம் சார். ஒரு நட்சத்திரம் ஒரு லக்னம் இன்னைக்கு பிறக்கிற எந்த குழந்தையா இருந்தாலும் மாறிடும். ஏன்னா அந்த ஒரு வருஷ பலனுக்கு பின்னாடி வந்துடும்.
ம். ம், ம்.
நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம்?
தனுசு ராசி, மூல நட்சத்திரம் சார்.
இன்று முதல் நீங்கள் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். உங்கள் தாய் வழி தந்தை வழி குடும்பத்துல யாரு சார் சாமி ஆடுவா?
தாய் வழி, தந்தை வழி. சாமி.
நிச்சயமா சாமி ஆடுறவங்க இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் நீச்சம் பெற் அதாவது செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தால் இறந்தவர்களை சாமின்னு சொல்றேன்.
ம்.
அந்த உடல்களின் அணுக்களினுடைய வைப்ரேஷன் தான் கடவுள்.
ம். ம், ம், ம்.
சாமி ஆடுறவனுக்கே அது தெரியல. அதனாலதான் விபூதியை கொடுக்குறோம், அஸ்தி.
ம். ம், ம், ம்.
உங்க தாய் வழி தந்தை வழியில யார் சாமி ஆடுவா? நல்லா யோசிங்க. அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க இந்த குடும்பத்துல.
ம். எங்க எங்க அம்மாவோட சின்னம்மா ஒருத்தவங்க ஆடுவாங்க.
அப்போ உங்களுக்கு சந்திரன் அங்க நீச்சம் சார். அப்ப தாய் வழி உறவுகள் பூரா அவுட்டு, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவுட்டு, எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் அவுட்டு, திருமணத்துக்கு உண்டான எட்டாம் இடம் அவுட்டு, நிம்மதி சந்திரன் எமோஷனல் அவுட்டு.
ம். ம். ம்.
எட்டாம் இடங்கிறது தந்தைக்கு தாயினுடைய பன்னெண்டாம் வீடு.
ம். ம்.
இப்ப தந்தை ஒன்பதாம் வீடுன்னா அந்த எட்டு யார் வீட்டுக்கு வரும்னா தந்தையினுடைய தாய் பன்னெண்டு.
ம். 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 ம், ம்.
உங்க அப்பாவுடைய அம்மா குடும்பத்துலதான் அது இருந்திருக்கும். நீங்க அங்கெல்லாம் போறது இல்லை சார்.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ உங்களுக்கு தாய் வழி சொத்துல பிரச்சனை, உங்களுக்கு வருமான பிரச்சனை. ஏன்னா சந்திரன் அவுட்டு, நிம்மதி இருக்காது சார்.
ம், ம். நிம்மதி அதான் சார். அதான், அதான்.
ஆனா நான் ஃபர்ஸ்ட் சொன்னது உங்களுக்கு, ஃபர்ஸ்ட் பதிவுல சொன்னது வந்து உங்களுக்கு தீர்வு.
ம், ம், ம்.
இப்ப சொல்றது இதெல்லாம் இருக்குன்னு சொல்றது.
Okay, okay sir.
அப்ப உங்க லக்னம் என்ன லக்னம்?
அதான். தனுசு லக்னம் தான் சார்.
அப்ப இன்னையில இருந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம்.
ம், ம்.
அப்போ உங்க பலனே மாறிடுது சார். ஏழாம் இடங்கிற பொருத்தம் போயிடுச்சு, அஞ்சாம் இடங்கிறது குலசாமி வேற யா கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. விருச்சிகத்துக்கு அஞ்சாம் இடம் யாரு சார்? கும் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் சார். உங்க குலசாமி ஒரு குளத்தாங்கிற பக்கத்துல தான் இருக்கும்.
ம்.
உங்க அப்பாவுடைய அப்பா பிறந்த ஊர் எது?
இல்லையே திரு அப்பாவுடைய அப்பா இங்க தான் சார். மதுரை தான் சார்.
அப்பாவுடைய அப்பா பிறந்த ஊர்
பிறந்த ஊர் மதுரை தான்.
மதுரையில. உங்க அவங்க கும்பிடுற சாமி எந்த இடத்துல இருக்கு? நீர்நிலை பக்கத்துல இருக்கான்னு பாருங்க.
சார் அது திருப்பதி பெருமாள் தான் சொல்றாங்க.
என்ன சார் குலசாமிங்கிறது எதுக்கு சார் திருப்பதி போகுது? மதுரை பாண்டிய மன்னன் ஆண்டான் சார்.
ஆ.
அவன் நாட்டை ஆளும்போது நீங்க எப்படி சார் தொண்டை மன்னன் நாட்டுக்குள்ள வருவீங்க?
ம், ம்.
கழுத்தை வெட்டி போடுவான் சார்.
ஆ.
புரியுதுங்களா? இன்னைக்கு நடைபாதை பயணம் இல்லைங்கிறதுனால இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு போனதுனால அது குலசாமி கிடையாது சார்.
ம்.
உயிர் கொடுக்கறவன் தான் குலம், அதுதான் சாமி.
ம், ம். ம், ம். ம், ம்.
உங்க அப்பாவுடைய அப்பா பிறந்த ஊர் மதுரையில என்ன ஊர்?
மதுரையில அவனியாபுரம்னு ஒரு ஏரியா.
அவனியாபுரத்துக்குள்ள உங்களது என்ன கம்யூனிட்டி?
சௌராஷ்டிரா.
சௌராஷ்டிராவுக்குன்னு கும்பிடுற சாமி என்ன இருக்கு
சௌராஷ்டிரா கும்பிடுறது அதான் சார், திருப்பதி தான் sir. Eighty percent Saurashtra people திரு
sir? அந்த ஊருக்குள்ள என்ன எல்லை காவல் தெய்வத்தை கும்பிடுவீங்க? என்ன சாமியை கும்பிடுவீங்க? என்ன அம்பாளை கும்பிடுவீங்க?
அந்த ஊருக்குள்ள காவல் தெய்வம்னா இதுதான் சார்.
அம்பாள், கருப்பண்ணசாமி, அம்பாள்.
கருப்பண்ணசாமி. கரு அம் அம்பாள் வந்து துர்கை.
ஏன் சார் சுக்கிரன் அந்த வீட்டுல உச்சம்.
ம், ம்.
அப்போ உங்களுடைய தெய்வம் எங்க இருந்தாலும், உங்க சௌர உங்க அப்பாவுக்கு தாத்தா சௌராஷ்டிராவுல பிறந்திருந்தாலும் அங்க பெண் தெய்வமே ஆட்சி பெற்று இருக்கும்.
ம், ம். ஆ, ஆ. ம், ம்.
புரியுதுங்களா?
ஆமா சார். ஆமாமா. நீங்க சொல்றது ஆமா சார். ஒரு பெண் தெய்வம் இருக்கு சார்.
ஆ
அதான், அதான்.
சார்
ஆமா. அதாவது நம்ம குலத்திலேயே ஒரு அதாவது கன்னி பொண்ணு வந்து இறந்து அவங்க இப்ப சாமியா கும்பிட்டு அதான், அதான்.
சார் எல்லாமே சாமி தான் நான் சொல்லிட்டேனே. உடல் அழிந்தவன் இறைவன், எதையும் தேடுறது இல்லை.
தெய்வம். ஆமா சார். நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஒரு பெண் தெய்வம் தான். ஆமாமா. ம்.
லக்னம் போட்டாதான் சார் பலன் சரியா வரும்.
ம், ம்.
உங்க பேர் என்ன சார்? செவ்வாய்ங்கிறது முருகன். உங்க பேர் என்னது?
விஷ்ணு.
ஏழாம் இடத்துக்கு அதிபதி. உங்க லக்னத்துல என்ன இருக்கு? புதன் இருக்கா?
அது ஜாதகம் பார்த்தா தான் சார் தெரியும்.
புதன் கனெக்ஷன் வரணும்னா அதுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் லக்னத்தோட ஜாயிண்ட் ஆகணும்.
ஆ.
லக்னத்தை பாத்தி போட்டா பலன் பர்ஃபெக்டா வரும்.
ம், ம்.
என்ன சார், எத்தனையோ பேர் கல்யாணமே நடக்காதுன்னவனுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்துருச்சு. கோமாவில இருந்தவனுக்கு சரியாவாதுன்னு அவங்க சரியாயிடுச்சு.
ம். சரியா ஆயிருச்சு.
இது எல்லாத்தையும் நான் சரி பண்ணல சார், வழியை காட்டினேன் சார். தொலைஞ்சு போன பிள்ளைய தாய் தாப்பன்ட்ட சேர்த்திருக்கேன் சார்.
Okay, okay sir.
எப்படி
தொலைஞ்சு போன புள்ளைய த பெற்றோர்ட்ட சேர்த்துருக்கீங்களா?
தாய் தாப்ப? ஆமா, உன் தாய் தகப்பன் செய்யறத நான் செய்வேன்னு சொல்லல சார், இன்னொருத்த செய்வான்னு சொல்லி பரிகாரத்துக்கு அனுப்பல சார். உன் தாயும் தந்தையுமே உன்னை உசுரை கொடுத்தாவது காப்பாத்துவாங்கன்னு சொல்லி கரெக்டா அனுப்புறேன் சார்.
ம்.
அந்த பிறந்த குழந்தையில இருந்து அவனுக்கு என்ன வேணும்னு உசுர் இருக்கிற வரைக்கும் செய்யறது வாழையடி வாழையா இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
தன் தலைமுறைக்காகவே உழைக்கிறது நம் தமிழனின் பண்பாடு.
ஓகே. ம், ம், ம்.
புரியுதுங்களா?
அதான் சார். கரெக்ட்டு தான்.
அதனால தொலைஞ்சதை திருப்பி கொடுப்பதே எனது தொழில், அதுவே என் தர்மம்.
Okay sir. Okay, okay. ம்.
ஏதோ எனக்கு இவ்வளவுதான் தெரியும்.
ம். இல்ல, இல்ல. அது கரெக்ட்டு தான் சார்.
இப்போ உங்க லக்கணத்துல எல்லாமே தப்பு.
ஓ.
நான் சொன்னது இந்த பூர்வீகம் போனாதான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
ம், ம்.
உங்க ராசி தப்பாயிடுச்சு, நட்சத்திரம் தப்பு. இப்போ ஒரு இது நீங்க இது வந்து நீங்க உத்திராடமா இருந்தா பூராடம் வந்திருக்கும்.
ம். ம், ம்.
ஒரு நட்சத்திரம் பின்னாடி போயிடும், ஒரு லக்னம் கன்ஃபார்ம் பின்னாடி. ஏன்னா நம்மளுடைய கிரக பயிற்சியை நம்மளால நிறுத்த முடியாது
இல்ல சார். இப்போ என் ராசி ராசி கரெக்ட் ராசி கரெக்ட்டா தான சார் இருக்கு?
சார். நீங்க பிறந்த நேரத்துக்கு போடுறீங்க, இன்னைக்கு இருக்கிற நேரத்துக்கு அதை கழிக்கணுமா இல்லையா சார்?
ஆமா.
நீங்க கற்காலத்திலேயேவா இருக்கிறீங்க
ம், ம், ம்.
சார்? நீங்க பிறந்த நேரத்தையும் அந்த நேரத்தையும் அந்த கம்ப்யூட்டர்ல போடுற அந்த கால்குலேட்டர்ல கணக்கு போட்டு காலக்கணிதத்தை மிஸ் பண்றீங்களே சார்.
அப்புறம் ம். அதான் சார். எம் எண்பத்தி ஒன்பதுனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சுல்ல சார். அதுக்கப்புறம் பாக் ம்.
பூமியினுடைய சுழற்சி இப்பதானே சார் வேகமா இருக்கு. இதே பூமி மேல விண்கல் மோதி பூமி வந்து பல மில்லியன் செகண்ட் மெதுவா சுத்துது.
வேகமா இருக்கு. ம்.
லீப் வருஷம்னு வெளிநாட்டுக்காரன் கொண்டு வந்தான், அதான் நம்புறீங்க. அவன் சந்திரனை வச்சு ஜோதிடம் பார்த்தா நம்ம சூரியனை வச்சு பார்ப்போம்.
ம், ம். பாப்போம். ம்.
நமக்கு சிவன் சாமினா அவனுக்கு சுத்தி இருக்கிற எதுவுமே சாமி கிடையாது.
கிறிஸ்டினா? ம். சாமி கிடையாது. ஆ.
கர்த்தரே சொல்லியிருக்காரு சார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்கள் பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் நாம் பரிசுத்த ஆவின் அந்த உடல் இருக்கிற வரைக்கும் ஆசைப்படும், உடலை இழந்தவனின் ஆத்மாவினுடைய ஆசீர்வாதத்தால் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம், ம். முடியும். ம். ஐ ம். ம்.
அதே நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, திக்கை கற்றவனுக்கு தெய்வம் துணை.
ம்.
எட்டு திக்கற்றவன் அப்படின்னா திக்கு பிளஸ் கற்றவன், எட்டு திக்கை கற்றவனுக்கு தான் தெய்வம் துணை.
கற்றவன். ம். Okay, Okay sir. ம்.
புரியுதுங்களா? இங்க மதத்தின் பார்வையில் நீங்க பிரிஞ்சிருக்கலாம், ஆனா கொள்கை ஒண்ணு சார்,
ம், ம். கொள்கை ஒண்ணு. ஆமா சார்.
அவ்வளவுதான்.
அதான், அதான்.
இதே இஸ்லாமுக்கு போட்டீங்கன்னா இறைவன் ஒளி வடிவங்கிறான். நானும் அதை தான் சொல்றேன்.
ஒளி மா
கர்த்தர் மூன்றாம் நாள் ஒளி வடிவில் தெளிந்தாருங்கிறான். நான் என்னுடைய முன்னோர்களின் உயிர் ஒளி வடிவில் இறைவன் காலுக்கு கீழே இருக்குங்கிறேன்.
ம். ஒளி.
இங்க எல்லாமே ஒண்ணுதானே.
ம்.
உங்களுக்கு ஒளிக்கு ஆஹ் ஒளி ஒரே வடிவம், அதான் உயிர் வடிவம் சூரியனே.
எல்லாமே ஒ ம். அதான் சார். சூரியனே.
சூரியன் இல்லைன்னா இந்த உலகத்துல எந்த உயிரும் கிடையாது.
ஆமா.
பூமி இல்லைன்னா எந்த உயிரும் இருக்காது.
அதான் சார். மெயினே மெயின் சவுண்ட் அண்ட் லைட் தான் என்ன சார்? ஒளி அண்ட் ஒளி. ம்.
ஒளி சார், அதுக்கப்புறம் பூமி சார், பூமிக்கு அப்புறம் கடல் சார்.
பூமி, கடல். ஆமா.
பஞ்சபூதம் இயற்கை. நம்ம இயற்கையை வணங்குவது இந்து மதம் சார்.
ம், ம்.
அப்ப இயற்கையில் நம்மளை படைச்சது இயற்கை சார். அந்த இயற்கையில் படைச்சவங்க கிட்ட போயிருக்கான் சார். பெத்தவங்க கிட்ட போறது செத்து போனதா அர்த்தமா சார்? இந்த உடல் சத்து போகும், செத்து போகாது சார்.
ம், ம், ம். அதான், அதான்.
எனக்கு தெரிஞ்ச ஜோதிடம், தர்மம், ஆன்மீகம் இதுதான் சார்.
தெரிஞ்சது. Okay, okay sir. லா கரெக்ட்டா சொல்றீங்கல்ல சார்.
என்ன சார், ஒரு ஆளுக்கு ஒரு தடவைக்கு மேல பார்க்க மாட்டேன் சார்.
ம், ம்.
இதுக்கு மேல விளக்கம் வேணும்னா லட்சம் கணக்கான பேர் இருக்கான், போய் பரிகாரம் பண்ணுன்றேன்.
ம், ம், ம்.
ஏன்னா பரிகாரம் ஒருத்தனுக்கு பசி சார். நீங்க என்ன ஹோமம் பண்ணி அந்த பசியை சரி பண்ணுவீங்க?
ம், ம்.
ஒரு உடம்புல நோயினாலுமே உணவு எடுத்துக்கிட்டு மருந்து சாப்பிட சொல்றான். உங்க வாழ்க்கையில பிரச்சனைனா அந்த பூர்வீக மண்ணை மிதிச்சுட்டு கடல்ல குளிக்கணும்.
ஆமா. ம், ம், ம்.
முருகன்னா பூமி சார். வெறும் அறுபடையில நிறுத்தினீங்கன்னா ஆறாவது படைங்கிறது மனுஷன் சார்.
மனுஷன். ம், ம்.
மனிதனுடைய அறிவு சூரியனோட புள்ள சார்.
ம், ம்.
பூமியில பிறந்த ஆறாம் அறிவு நாம வந்து யாரு?
ம்.
முருகனுடைய ஆறாவது அறிவு நாம.
Okay, okay sir.
முருகனை நீங்க தனியா பாக்குறீங்க, நாம தான் ஆறு அறிவு படைத்த முழுமையான அறிவு நமக்குள்ள இருக்கிற அறிவு முருகன்.
ம், ம், ம். முருகன். ம்.
அவ்வளவுதான்.
Okay, okay sir. அதான்.
அதனாலதான் சார் அவன் அழகு.
ம், ம். <chuckles> ஓ.
உலகத்துல இருக்க அத்தனை பேர்த்தினுடைய அறிவு முருகன்.
முருகன்.
அவ்வளவுதான்.
இல்ல சார். இப்போ உங்களுடைய பரிகாரம் வந்து மேக்ஸிமம் அவங்க இல்ல, இல்ல சார்.
இது பரிகாரம் இல்ல, கடமை, அவ்வளவுதான்.
கடம அதான். இப்ப யாராவது ஒரு சொல்யூஷன் கேட்டு வர்றாங்கன்னா, மேக்ஸிமம் அந்த அதான், அதான்.
இதான் சொல்லுவேன்.
ம்.
எத்தனை தடவை வந்தாலும், எத்தனை பேர் வந்தாலும், யார் வந்தாலும் இதான் என்கிட்ட.
ம், ம்.
நீ வந்த உடனே நான் உனக்காக பூஜை பண்றேன், யாகம் பண்றேன்லாம் சொல்ல மாட்டேன். அது அதுக்குன்னு ஒரு கதை வச்சிருப்பேன் சார்.
ஓகே, ஓகே.
ஹோமம் பண்றது எதுக்குன்னு எனக்கு சொல்லுவேன். இப்ப இது எதுக்கு வந்துச்சுன்னு சொல்லுவேன்.
ம், ம்.
கோயில்ல ஏன் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். எதுக்கு இந்த பூஜை புனஸ்காரம் வந்துச்சுன்னு சொல்லுவேன்.
ம்.
நான் தான் சொன்னேனே சார், ஏதோ ஒரு அணு உள்ள பிரசித்தி பற்றி விளங்குதுன்னு.
சரி, சரி.
சார் எனக்கு ஒரே ஒரு தடவை சிவபெருமான் காட்சி கொடுத்தான் சார்.
ம்.
அதுவும் எங்க ஊர் கோவில் சிவன் கோயில் பூசாரி தான் கனவுல வந்தார்.
ம்.
என் பெயர் சிவன், உலகத்தில் உள்ள எப்பேற்பட்ட தெய்வமும் உனக்கு அடங்கும், இது என்னுடைய கருமருந்துன்னு சுடுகாட்டு விபூதியை கருமருந்தா கொடுத்தார் சார்.
ஓ. ம், ம். Okay, okay sir. ஆ.
Krishna பரமாத்மா சொன்னாரு. அந்த எங்க ஊர்ல ஆயிரத்தி எண்பத்தி மூணுல கல்லால கட்டின சிவன், பெருமாள், முருகன் மூணு பேரும் இருக்காங்க.
ம், ம். ம்.
அதனாலதான் எனக்கு தெரியும் பிறப்புல பிரம்மா இல்லைன்னு.
Okay sir. இல்ல. ஆ.
அப்ப கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, உலகத்தின் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கே போவ, என் பெயர் கிருஷ்ணன் அப்படின்னு அவர் ஒருத்தர் சொல்றாரு, கிருஷ்ணன்.
சொல்றேன்.
எல்லாமே பூர்வீகத்துல வாழ்ந்தவங்க பேர் புகழோட.
ம். ஓகே. ம்.
அதுக்கு அடுத்தது இதெல்லாம் என் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தது
சரி. ம், ம்.
பண ஓலையை பணம்பாலையால் பிரட்டி உனது ஜோதிடத்தை கணித்த பொழுது உனது ஜாதகம் பிரம்ம ரிஷி ஜாதகம், பிறப்பின் அர்த்தமும் மகத்துவமும் உனக்கு தெரியும், அதை எடுத்து உரைக்கவே இப்பிறவின்னு வரம் கொடுத்தான் சார் முருகன்.
ம்.
அவனின் அருளால் இன்னைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவனின் அறிவால் சொல்றேன்.
முருகன்.
முருகனின் பிள்ளை என்பதில் பெருமை, இந்த பூமியின் தமிழ் பிள்ளை என்பதில் பெருமை, என்றும் பெருமைப்படுற மாதிரி பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவேன் சார்.
ம். ம். ஓகே. அதான் சார். கரெக்ட்டா இருக்கீங்க சார்.
என்ன சார்
இல்ல, இல்ல. கரெக்ட்டா சொல்றீங்கன்றேன்.
இதை சொல்றதுக்கு எதுக்கு சார் ஃபீஸ்? நான் யார்கிட்டனாலும் காசுன்னா போடு, இல்லைன்னா போடாம போன்றேன்.
இல்ல சார். இப்போ என்னோட
ஆனா நிறைய கூட்டமா வரும் சார், வச்சு கிளாஸ் தான் எடுப்பேன் சார். முப்பது நாற்பது பேர் வச்சு கிளாஸ் எடுப்பேன் சார்.
இல்ல கிளாஸ்னா சொல்லிக் குடுக்குறதா? எப்படி?
இல்லை சார், இந்த கருத்தை எல்லாத்துக்கும் சொல்லுவேன், இதனால தான் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லிடுவேன். இப்போ உங்க அப்பா அம்மா கிட்ட போப்பா, உனக்கு கல்வி வேணுமா, சோறு வேணுமா, பசிக்குதா, நோய் வேணுமா, ஒரு அம்மா அப்பா தான் எல்லாமே அந்த குழந்தைக்கு.
சரி, சரி. ஆ. ம், ம், ம்.
அப்போ உன் ஜாதகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இதுதான் அப்படிங்கிறத நான் புரிய வைக்கணும்னு நினைப்பேன்.
ம்.
கடைசியில கேட்பான், சார் இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, ஒருத்தன் பணம் வாங்கிட்டு தரலாமா?
ஓகே. ம். ம், ம், ம்.
பட்ட கடன் அடை பெத்த கடன் அடைச்சாதான் சார் பட்ட கடன் தீரும்.
எப்படி சார் பெத்த கடன அடைச்சா தான் பட்ட கடன் சார்?
அதாவது பூர்வீகத்தினுடைய மண்ணை மிதிக்கலைன்னா அது கடன் சார். சார் ஒரு Cellphone இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, உள்ள இருக்கிற பேர் பார்ட்ஸ் வேலை செய்யல, நீங்க அதை வேலை செய்ய வச்சது பேட்டரியில சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டாலும் பேட்டரி வீக்கு.
Okay, okay. ம், ம். ம், ம், ம். ம், ம்.
அப்ப நீங்க பேட்டரி சரி பண்ணணும்ல. உங்க அணுக்கள் வீக்கு, ஆல்ரெடி ஒரு அணுக்கள் வேலையே செய்யல, அதனால ஒரு நோய், அதனால உங்க லைஃப்ல பிரச்சனை, புதன் கெட்டு போச்சு.
ஆமா சார். ம். ம்.
அப்போ அதை எங்க மிதிக்கணும்னா அந்த புதன் கதிர்வீச்சு விழுகிற இடம் அப்படின்னா அதுல நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கும்.
ம், ம். ம்.
ஆனா இது எல்லாமே பாசிட்டிவா கிடைக்கிற இடம் புதன்கிறது மாமே, அதை கொடுத்தது எங்க பூர்வீகம்
ம், ம்.
சார். ஒரு எவ்வளவு ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க.
சரி, சரி. அதான். கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ
சார் இன்னொன்னு நீங்க அந்த ஒண்ணு டூ பத்துக்குள்ள மூணு நம்பர் சொல்லி இது பண்றீங்கல்ல?
ஆமா,
அது எப்படி சார்? அதுவும் அந்த
அதுவும் இதே ஜாதகத்துக்குள்ளதான் கொண்டு வருவேன். ஒண்ணுல இருந்து பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
ம். ஆ. அஞ்சு.
அஞ்சுன்னா தந்தை குடும்பத்தை எடுப்பேன். உங்க அப்பா வழியில புதன் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஜாதகம் ஜோசியத்தை நம்புவீங்க, உங்க க மைண்ட் செட் எடுப்பேன். ஏன்னா பன்னெண்டு லக்னம் ரெண்டாம் இடம், இந்த மூணு எடுத்துருவேன்.
ம். ம்.
மனுஷனுடைய தலை உடல் கால் மாதிரி.
ம், ம்.
அப்படி எடுக்கும்போது நீங்க ஜாதகம் வாழ்க்கையில உழைச்சா முன்னுக்கு வர முடியும், பணம் காசு இருந்தால் தான் நாலு பேர் நம்மளை மதிப்பா, நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும், விதிச்சதுதான் முளைக்கும். இன்னைக்கு இந்த சமூகத்துல எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாம வாழ முடியும்.
ம்.
என்னதான் நான் இவ்வளவு நேரம் பாடம் படிச்சேன் பாத்தீங்களா உங்களுக்கு, என்னதான் நீங்க சொன்னாலும் சார் இன்னைக்கு இருக்கிற சொசைட்டிக்கு தகுந்த மாதிரி தானே சார் நாம வாழணும்.
ம். ம், ம்.
நீங்க சொல்றது உண்மையாவே இருந்தாலுமே அதை போய் நான் தேடுறதுக்கு எனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை சார், என்னால போக முடியாது சார்.
ஆமா சார். அதான். ம். ம், ம், ம்.
இது நீங்க சார்,
ம், ம்.
இதையும் நான் சொல்லுவேன் இல்லை சார்.
<chuckles> அதான்.
ஏன்னா எல்லாத்துக்கும் அது கிடைச்சிடாது இல்லை சார்.
கிடைச்சிராது.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சொசைட்டி அப்படி சார், விடாது.
அதான் சார். நான் ம்.
நல்லதை தேடுற உலகம் இல்லை சார்,
ம், ம்.
அடுத்தவனை பார்த்து வாழ்ற உலகம்.
சார் இப்ப நான் ஓப்பனாவே சொல்றேன் சார். எனக்கு என்ன பிரச்சனைனா
இது மாதிரி மூணு நம்பர் சொல்றதை வச்சு ஈஸியா எடுத்துருவேன். சொல்லுங்க.
ஓ! இன்னும் ரெண்டு நம்பர் சொல்லணுமா சார்?
பரவாயில்ல பரவாயில்ல சொல்லுங்க, இதை சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஒண்ணும் இல்ல சார். இப்ப போன மாசம் ஜூலைல வந்து ஒரு பதினோரு லட்ச ரூவா ஏதாவது எங்க கம்யூனிட்டி பீப்பிள் தான்.
அதான் சொல்லிட்டேனே சார், புதன் கம்யூனிகேஷன், கொடுத்த காசு வராது, பெஸ்ட் ஃப்ரெண்டுனா ஏமாறுவீங்க. பூர்வீகத்தினுடைய கடன் சார்.
ம்.
அஞ்சாம் நம்பர்னா உங்கள் தந்தையினுடைய தந்தைக்கு தாய் வழி, தந்தையினுடைய தந்தைக்கு தாய் வழி.
ம், ம். ம். தாய்வழி. ம், ம்.
அப்போ சூரியன் அஞ்சாம் இடம், தந்தைக்கு தந்தை, அதுக்கு தாய். சூரியன் ஒன்னு, கன்னி ரெண்டு, துலா மூணு, விருச்சிக நாலு. அப்ப லக்னம். அந்த பிரச்சனை உங்களுக்கு தானே வருது, கரெக்டா வருது பாருங்க லக்னத்தை போட்டா.
ம், ம்.
அப்ப அந்த பிரச்சனையை கொடுத்தது யாரு? உங்க தந்தையினுடைய தந்தைக்கு தாய், அந்த குடும்பத்தில் உள்ளது. அந்த மண்ணை நீங்க மிதிக்கல.
ம். இல்ல அவங்க பழனி சார். பழனிக்கு போயிட்டு வந்து தான் சார் இருக்கேன்.
ஏன் சார் நீங்க இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு முருகனை கும்பிட்டேன் அதை கும்பிட்டேன்னு நீங்க எண்ணம் இறைவன்னு சொல்றேன்.
ம்.
உலகத்துல இருக்க எல்லா பொண்ணையும் பொண்டாட்டியா பாப்பீங்களா? நீங்க என்னவா பாக்குறீங்க, அங்க என்னவா நினைக்கிறீங்க, என்ன விதைக்கிறீங்க, அங்க போய் அந்த மண்ணை மிதிக்கும் போது அதுக்குண்டான விஷயம் தெரியணும்.
அப்படி ம். ம், ம்.
நீங்க சார் உணர்வு சார்,
ம், ம்.
உணர்ச்சி வேற உணர்வு வேற சார்.
இல்ல சார். இப்ப நானே லோன் வாங்கி தான் இது பண்ணியிருக்கேன். அவங்க வந்து பிசினஸ் ஆமா சார்.
அதனாலும் பிரச்சனை தான் சார்.
அதான், அதான்.
அந்த கடனை அடைக்காம ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம், ம்.
நான் வேணா இதுக்கு பரிகாரம் சொல்லி ஏமாத்துறதுக்கு வேணா வேற நிறைய பேர் இருக்காங்க. சொல்லுவான், உங்களுக்கு புதன் கெட்டு போனதுனால இந்த கிரகத்துக்கு போனீங்கன்னா அது ஆக்டிவேட் ஆயிடும், என்ன கூட கொஞ்சம் கடன் ஆகும், வேற ஒண்ணும் இல்லை.
ம், ம்.
ஆனா இதை செஞ்சா கண்டிப்பா தீர்ப்பு கிடைக்கும்.
எது சார்? நம்ம பூர்வீகம்.
நான் சொன்ன உங்க உங்க அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டி பிறந்த ஊர் மிதிச்சு பாருங்க சார், லைஃபே அப்படியே கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா மாறி நிற்கும் கையில.
அப் ம், ம், ம். ம், ம். அப்பா, அம்மாவோட தாத்தா, பாட்டி. அ.
உங்க அப்பா இருக்காங்களா?
அப்பா இருக்காங்க சார்.
அப்புறம் என்ன சொல்லி தர்றதுக்கு அவர் தாத்தா பாட்டி பேர்ல அவருக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருந்து டாக்குமெண்ட் உங்க வீட்டுல இருந்தா விட்டுருவாரா? அந்த டாக்குமெண்டே நீங்க தான் சார்.
<laughs> வாய்ப்பே இல்ல சார்.
சார் டாக்குமெண்ட்னு சொன்னது அந்த D N A sir.
ஆமா. அ. D N A D N A ஆ.
உங்க வாரிசு, அந்த வாரிசோட வம்சம் நீங்க சார்.
ம், ம், ம்.
இப்போ புலியோடைய குட்டியை நீங்க என்னதான் வளர்த்தாலும் அது நான் மாமிசம் சாப்பிட்றதுக்கு காரணம் அந்த டிஎன்ஏவினுடைய கனெக்டிவிட்டி.
டிஎன்ஏவோட ம், ம், ம்.
புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதனா உன் குடும்பத்தினுடைய அணுக்கள் வேற எவனுக்கும் போகாது சார்.
ம், ம்.
அப்ப நீங்க அதை ஆக்டிவேட் பண்ணி தான் நீங்க சரி பண்ணணும், வேற ஆப்ஷனே கிடையாது சார்.
சரி, சரி, சரி. ம், ம்.
அப்படி இல்லைன்னா இன்னைக்கு ஏமாத்துறவன் நிறைய பேர் இருக்கான்.
ம், ம்.
You decided. நம்ம படிச்ச பத்துக்கு இவ்வளவுதான் வரும் இங்கிலீஷ்.
Okay, okay sir. ம். சரிங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்
சரிங்க சார். அப்போ ஆனா முழு இது வாங்கணும்னா ஜாதகத்த அனுப்பி தான் இது பண்ணணுமா சார்?
சார். மறுபடியும் ஜாதகமா?
தேவையில்ல. நீங்க தான் சொல்ட்டீங்களே.
அப்பவும் மனுஷன் மைண்ட் எப்படி இருக்கு பாருங்க. என்ன பார்த்தாலும் என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு நிற்கும் போது ஏமாத்துறவன் கண்டிப்பா ஏமாத்துவாங்க சார்.
இல்ல சார். அதாவது
நான் என்ன சொன்னாலும் இதுக்கு ஒரு அதிரடி சொல்யூஷன் வேற வழியில கேக்குறீங்க.
இல்ல. ம்.
அம்மா இல்லாம எந்த பிள்ளைய கொடுத்தாலும் அது தத்து பிள்ளை தான் சார்.
அதாவது அந்த ம், ஆனா நெலம அந்த அளவுக்கு இதா இருக்கு சார். வெளிய சொல்ல முடியாத அளவுக்கு. ஆ.
சார் நான் தான் சொல்லிட்டேனே சார்.
ம், ம்.
இப்போ உங்களுக்கு குழந்தைங்க இருக்குதா சார்?
ஆ இருக்கு சார்.
அவங்க உங்களுக்கு உங்க பேச்சை கேட்காம யாரையாவது கல்யாணம் பண்றதுக்கு நான் கூட்டிட்டு போயிட்டேன், விட்டுருவீங்களா சார்?
ம். சின்ன பச ம்.
சரி விடுங்க சார், உங்க பிள்ளை ஒரு தப்புன்ட்டு நான் அடிக்கிறேன், விடுவீங்களா சார்?
அதான் சார். அது யாரா இருந்தாலும் அதான்.
அப்போ உங்க குடும்பத்துல உள்ளவங்க தான் அடிக்கிறாங்க சார்.
ம், ம்.
தன் தந்தை தாய் அடிக்கிறத வேற எவனும் கேட்க முடியாது சார். இங்க அதை தான் சொல்லுவாங்க, தன் பிள்ளையை தண்டிக்கிற உரிமையும் கண்டிக்கிற உரிமையும் அதை காக்கிற உரிமையும்.
ஓகே, ஓகே sir. ம். ம், ம். சரி, சரி சார்.
ஏன் ஒரு கோழி குஞ்சுகிட்ட குஞ்சு இருந்ததுன்னா பருந்தால கூட ஒண்ணும் பண்ண முடியாது சார். ஜாதகத்துல குருன்னா அப்பான்னு சொன்னேன், அம்மான்னா உச்சம்னு சொன்னேன்.
ம். ம்.
குரு தான் குழந்தை, குரு தான் தொழில், குரு தான் பணம், குரு தான் அறிவு.
ம். ம். ம்.
இதை கொடுக்கிற தாய் தந்தை சார். அப்போ அந்த குரு பார்க்க கோடி நன்மைனா தாய் தந்தை பிறந்த ஒரு மண்ணை தவிர வேற எங்கேயும் கோடி நன்மை கிடையாது சார்.
ஓகே. ம், ம்.
ஏன் நீங்க எந்த ஊர்ல பிறந்தாலும் உங்க பிறந்த ஊரை கேவலமா பேசுறேன், ஒத்துக்குவீங்களா?
ஆ சார். அது யாரா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
அதனால தான் ஆடலாலும் தன் தசை ஆடுது சார். அந்த மண்ணு நேசிக்குது, நீங்க நேசிக்க மாட்டேங்கிறீங்களே சார்.
அது
அடப்பா.
சரி. சரிங்க சார்.
வாழ்த்துக்கள்,
ஆ சரிங்க சார்.
நன்றி.
நன்றி.